Civil services பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்ஷனல் தான் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ அது சூஸ் பண்ணுறதுல வந்துட்டு கொஞ்சம் என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்துட்டு ஒரு குழப்பம் வந்தது. அது ஏன்னா நான் வந்துட்டு ஐஐடி மெட்ராஸில் engineer mechanical engineer mechanical engineering graduate. So mechanical engineering ஆப்ஷனலுமே civil சர்வீஸில் இருந்துச்சு. ஸோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் போகணுமா இல்லை சோஷியல் சயின்சஸ் ஆப்ஷனல் வேறு ஏதாவது sociology, political science, public administration மாதிரி போகணுமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. பட் ஆனால் வந்துட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஏன் ஆப்ட் பண்ணல அப்படின்னா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் நம்ம காலேஜில் படிக்கிறதுக்கும் சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே மெக்கானிக்கல் இன்ஜினியர் நமக்கு இருக்க நாலேஜை வந்துட்டு எக்ஸாமுக்கு ரிலேட்டடான ஒரு டைரக்ஷனில் நமக்கு கைடன்ஸ் தேவைப்படும். நான் படித்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கும் IAS எக்ஸாமுக்கு தேவையான அந்த டைரக்ஷனுக்கும் ஒரு பெரிய கேப் இருந்தது. கைடன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு. ஸோ அதனால வந்துட்டு நம்ம சோஷியல் சயின்சஸ் ஆப்ஷனல் ஏதாவது எடுத்தோம் அப்படின்னா கைடன்ஸ் இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் சூஸ் பண்ணேன். அண்ட் ஆல்சோ வந்துட்டு எனக்கு பாலிட்டி கவர்னன்ஸ் வந்துட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பரில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம டெக்னிக்கலாக பார்த்தா பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனோட லைக் எக்ஸ்டென்ஷன் தான் பாலிட்டியும் லைக் கவர்னன்ஸும். ஸோ அதனால எனக்கு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பிடிச்சிருந்தது. அண்ட் ஆல்சோ வந்துட்டு நமக்கு சர்வீஸ் போனதுக்கப்புறம் நம்ம இங்கே படிக்கிற நாலேஜ்லாம் அங்கே யூஸ் ஆகும் அப்படின்றதுனால நான் சிவில் சர்வீஸில் வந்துட்டு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டு சூஸ் பண்ணேன். ஃபாரஸ்ட்ரி ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் அங்கே ரெண்டு ஆப்ஷனல் இருந்துச்சு. ஃபாரஸ்ட்ரி அங்கே வந்துட்டு அங்கேயும் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணலாம், லைக் வேறு ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணலாம். ஸோ அந்த ஒன்று வந்துட்டு ஃபாரஸ்ட்ரி அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பட் இன்னொரு ஆப்ஷனுக்கு வந்துட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்காக ஜியாலஜியா அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வச்சு ஒரு வருஷம் எழுதி பார்த்தேன். பட் ஆனால் அந்த நான் சொன்ன மாதிரி சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கும் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமுக்கும் இருந்த அந்த நாற்பத்தஞ்சு நாளில் என்னால் நான் அஞ்சு வருஷம் படித்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்னால் கவர் பண்ணி லைக் எழுத முடியல. ஸோ அதனால் நான் அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு வந்துட்டு நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்துகிட்டு நான் ஜியாலஜி போட்டு அது ஒரு ஃபார்ட்டி டேஸில் கவர் பண்ணி கிறிஸ்பாக எழுத முடியும் அப்படின்னு சீனியர்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ அதனால் ஃபாரஸ்ட்ரி அண்ட் ஜியாலஜி வந்துட்டு நான் ஃபாரஸ்ட் சர்வீஸில் சூஸ் பண்ணேன்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.